மாணவர்கள் எவரும் போதைக்கு அடிமையாகாதீர்கள். அடிமையானவர்கள் மீண்டதாக சரித்திரமில்லை. எனவே உங்களையும் சமூகத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நலன் கருதி kalvi tv.
கல்வி தொலைக்காட்சியுடன் இணைந்திருக்கும் அனைத்து மாணவர்களுக்கும் வணக்கம். மாணவர்களே, நாங்கள் கடந்த வகுப்பிலே தரம் ஆறு புவியியல் பாடத்திலே பாடசாலையும் அதன் அயற்சூழல் தொடர்பான விடயங்களை அலகு ஒன்றிலே பார்த்திருந்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக அலகு இரண்டிலே வீடும் அது சார்ந்த ஏனைய சூழல்கள் பற்றி தான் நாங்கள் இதிலே கற்கப் போகிறோம் மாணவர்களே. தொடர்ந்தும் பாருங்கள் மாணவர்களே. அலகு இரண்டு, வீட்டின் அயற்சூழலில் உள்ள நிலத்தின் இயல்புகள். அதாவது வீட்டிலே இருக்கின்ற வீட்டு சூழ இருக்கின்ற ஏனைய நில இயல்புகளை பற்றித்தான் நாங்கள் இந்த அலகிலே கற்கப் போகிறோம் மாணவர்களே. அதாவது வீடு வீடு என்றால் என்ன, அதனுடைய வரையறை என்ன என்று இதிலே பார்க்க போகிறோம். அதாவது வீடு ஆனது ஒரு தனியாக வீடுன்றது எல்லாரும் கூட்டாக வாழுகின்ற ஒரு இடம். அந்த வீடு என்றது என்னவென்றால் நீங்கள் உங்களுடைய பெற்றோர் மற்றும் குடும்பத்தினர் ஏனைய உறுப்பினருடன் கூட்டாக வாழுகின்ற இடம்தான் வீடு. அந்த வீட்டினை சூழ பல்வேறுபட்ட அம்சங்கள் இருக்கும், பல்வேறுபட்ட சூழல்கள், தாவர பல்வகமையுடையது, அடுத்த ஏனைய பௌதிக பல்வகமையுடைய பல்வேறுபட்ட சூழல்களை நீங்கள் காணக்கூடியதாக இருக்கும் மாணவர்களே. உதாரணமாக கூறக்கூடியது என்றால் உங்களுடைய வீடானது உயர் நிலங்கள், சமவெளிகள், அடுத்த கிராம சூழலாக இருக்கலாம், நகர சூழலாக இருக்கலாம், மேடு பள்ளங்களுடைய சூழலாக இருக்கலாம். இவ்வாறு பல்வேறு வகைப்பட்ட, அதாவது கடற்கரை சூழல், கரையோர சூழலாக இருக்கலாம். அவ்வாறு பல்வேறு வகைப்பட்ட சூழல்களை அண்டித்தான் உங்களுடைய வீடானது அமைந்திருக்கும். சரியா மாணவர்களே? அதாவது பல்வேறு வகைப்பட்ட பல்வேறு இயல்புகளை உடைய சூழல்களை அண்டிதான் உங்கள் ஒவ்வொருவருடைய வீடுகள் அமைந்திருக்கும். மாணவர்களே, இந்த அத்தியாயத்தினுடைய நோக்கமானது என்னவென்றால் உங்கள் வீட்டின் அயற்சூழலுள்ள நிலத்தின் இயல்புகள், தாவரங்கள், விலங்குகள் பல்வகமை தொடர்பாகவும் மற்றும் சமூக நடவடிக்கைகள், உங்களாலே மேற்கொள்ளப்படுகின்ற சமூக நடவடிக்கைகள் பற்றி தான் நாங்கள் இதிலே கற்கப் போகிறோம். அதுதான் இந்த அத்தியாயத்தினுடைய பொதுவான நோக்கமாக இருக்கிறது. தொடர்ந்தும் பார்க்கலாம் மாணவர்களே. பல்வேறு வகைப்பட்ட சூழல், அந்த பல்வேறு வகைப்பட்ட சூழலே அமைந்திருக்கின்ற வீடுகளைத்தான் நாங்கள் இதிலே பார்க்க போகிறோம் மாணவர்களே. பல்வேறு வகையான சூழலில் இருக்கின்ற வீடுகள், சரியா மாணவர்களே? அதாவது பல்வேறு வகைப்பட்ட இயல்புகளை கொண்ட நிலத்தோற்ற இயல்புகளை கொண்ட சூழலை சூழலில் இருக்கின்ற வீடுகளைத்தான் நாங்கள் இதிலே காணக்கூடியதா இருக்கும். பாருங்கள் மாணவர்களே, உயர் நிலங்களில் இருக்கின்ற வீடுகள், அடுத்து கரையோர பிரதேசங்களை அண்டி இருக்கின்ற வீடுகள், அடுத்து சற்று சாய்வான பகுதிகள், அடுத்து சமவெளிகள், இவ்வாறு அடுத்த நகரச்சூழல், அடுத்த ச கிராம சூழல், இவ்வாறு பல்வேறு வகையான சூழல்களை அண்டியிருக்கின்ற வீடுகளைத்தான் நாங்கள் இதிலே ஒளிப்படங்களினூடாக காணக்கூடியதாக இருக்கிறது. சரியா மாணவர்களே? இவ்வாறு ஒவ்வொரு பிரதேசத்திலும் இருக்கின்ற மாணவர்களும் இருப்பீர்கள். பல்வேறு வகையான சூழல்களை உள்ளடங்கி இருக்கின்ற வீடுகள் அமைந்திருக்கின்ற வாழுகின்ற மாணவர்கள் இருப்பீர்கள். அதை அவர்களால் இதனை தெளிவாக அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். அடுத்து மாணவர்களே தொடர்ந்தும் பார்க்கலாம். அதாவது முதல் நாங்கள் பார்த்தது பௌதிக சூழல் என்ற பல்வேறு வகைப்பட்ட இயல்புகள், அதாவது பல்வேறு வகைப்பட்ட பௌதிக சூழலை பார்த்தாங்க. அதே மாதிரி நாங்கள் தொடர்ந்து பார்க்க போது தாவரங்கள் விலங்குகள் என்ற பல்வகமை. சரியா மாணவர்களே? தாவரங்கள் விலங்குகளின் பல்வகமை, அதாவது எங்களுடைய வீட்டுச் சூழலை சூழ இருக்கின்ற தாவரங்கள் விலங்குகள் என்ற பல்வகமை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது எங்களுடைய அயற்சூழலை பார்த்தீங்கன்னா பல்வேறு இயல்புகளுடைய தாவரங்களையும் விலங்குகளையும் நீங்கள் தெளிவாக அவதானிக்கக்கூடியதாக இருக்கும். அதாவது ஒவ்வொரு தாவரங்களும் விலங்குகளும் பல்வேறு வகைப்பட்ட இசைவாக்கங்களை கொண்டிருக்கும். அதனூடாக எங்களுக்கு நன்மைகளும் கிடைக்கும், தீமைகளும் கிடைக்கும். அதாவது சூழலிலே இந்த தாவரங்கள் விலங்குகளால மனிதனுக்கு நன்மையும் கிடைக்கும், அதே நேரத்தில் தீமையும் கிடைக்கும். அதே போல சூழலுக்கும் நன்மையும் கிடைக்கும், தீமையும் கிடைக்கும். சரியா மாணவர்களே? அது போ அதைத்தான் நாங்கள் இதிலே விரிவாக கற்கப் போகிறோம். அதாவது இலங்கையின் நிலமைப்பு மற்றும் காலநிலையின் செல்வாக்கு காரணமாக உயிர்ச்சூழல் தொகுதிகளிலையும் பல்வகமை தன்மை கொண்ட தாவரங்கள் விலங்குகளை காணக்கூடியதாக இருக்கும். அதாவது இலங்கை என்ற நில அமைப்பு மற்ற காலநிலையை பார்த்தீர்கள் என்றால் அதற்கு ஏற்றாற் போல பல்வேறு இயல்புகளை கொண்ட தாவரங்கள் விலங்குகள் இருக்கின்றமை நீங்கள் காணக்கூடியதாக இருக்கும். அதாவது அதிக குளிரான காலம், வெப்பமான காலம், இவ்வாறு இடைவெப்ப காலம், அடுத்த அதிக குளிரான காலங்கள்ல எல்லாம் அதுக்கேற்றாற் போல தாவரங்கள் விலங்குகள் தங்களுடைய இசைவாக்கங்களை கா காண்பிக்கும், பல்வேறு வகையான இயல்புகளை வெளிப்படுத்தும். அவ்வாறான தாவரங்கள் விலங்குகள்லாம் எங்கண்ட சூழல்ல சூழ இருக்கிறது. சரியா மாணவர்களே? உயிரினங்கள் நிலைத்திருப்புக்கும் செயற்பாட்டுக்கும் தாவரங்கள் மிகவும் முக்கியமானவை. சரியா? அதாவது ஒரு உயிரினம் சிறந்த முறையில செயற்படுறதுக்கும் அது நீண்ட காலம் நிலைத்திருந்து வாழ்வதற்கும் எது முக்கியமா இருக்கின்ற பிரதானமா தாவரம். ஏனெனில் தாவரங்களால் தான் எங்களுக்கு நீர் கிடைக்கிறது, அடுத்த எங்களுக்குரிய சுவாசத்திற்கான வழி கிடைக்கிறது. சரியா? ஏதோ ஒரு மனிதனோ அல்லது ஒரு உயிரினங்களோ வாழ்றதுக்கு, இனி உயிரினங்கள் வாழ்றதுக்கு ஒரு மறைமுகமாக தாவரங்கள் தான் அடிப்படை ஆதாரமாக இருக்கிறது மாணவர்களே. அதை நீங்கள் உங்களுடைய விஞ்ஞான பாடத்தில் கூட கற்றிருப்பீர்கள். அடுத்து இந்த நீங்கள் வாழ்ற கிராமிய சூழலில் வாழ்றதா இருந்தாலும் சரி, நகர சூழலாக இருந்தாலும் சரி, தாவரங்கன்ற பல்வகமையானதும் வேறுபட்டதாக இருக்கும். அதாவது நகரங்களை பார்த்தீர்கள் என்றால் நகர பகுதிகளில் தாவரங்களை நீங்கள் அதிகமாக பார்க்க முடியாது. ஆனால் அதற்கு மாறாக கிராம சூழலை பார்த்தீர்கள் என்றால் கிராம பகுதிகளிலே வீடுகள் இருந்தால், அதாவது என்னுடைய வீ சரி உங்களுடைய வீடானது கிராம பகுதியில் இருக்கிறது என்றால் அங்கே பார்த்தீர்கள் என்றால் மாணவர்களை புரியும்.
ஒரு தாவரங்கள் அடர்ந்த முறையில வளர்ந்திருக்கும். எந்த இடத்தில் பார்த்தாலும் ஒரு குளிர்ச்சியாக இருக்கும், தாவரங்கள் அதிகமாக இருக்கும். ஆனால் உதாரணத்துக்கு நீங்கள் எடுத்தீர்கள் என்றால் யாழ் மாநகரத்தை பார்த்தீர்கள் என்றால், யாழ்ப்பாண நகர பகுதியை பார்த்தீர்கள் என்றால் அங்கு தாவரங்கள் குறைந்த அளவிலே தான் நீங்கள் காணக்கூடியதாக இருக்கும். ஏன்னா அது ஒரு அது ஒரு நகர பகுதி. ஏனைய கிராம பகுதிகளை பார்த்தீர்கள் என்றால் தான் அங்கு தாவரங்களை நீங்கள் அதிக அளவில் காணக்கூடியதாக இருக்கும். அதாவது சூழலுக்கு சூழல் தாவர பல்வகமை, விலங்கு பல்வகமை எல்லாம் மாறுபட்டதாக இருக்கும். அடுத்து மாணவர்களே, ஒரு தாவரமானது சூழலுக்கு சரி விலங்கு ஏனைய உயிரினங்களுக்கும் சரி நன்மைகளை பயக்கும், அதே நேரத்தில் தீமைகளையும் பயக்கும். அந்த சூழல் ஒன்றிலே தாவரங்கள் நன்மையை பயக்க வேண்டும் என்றால் நீங்கள் சரியான தாவரங்களை தெரிவு செய்து தாவரங்களை நடுகையிட வேண்டும். அதாவது தாவரம் ஒன்று சூழலுக்கும் சரி மனிதனுக்கும் சரி நன்மையை அதிக அளவில் தருமா, இந்த தாவரம் இந்த மனிதனுக்கோ சரி சூழலுக்கு நன்மையை தருமா என்பதை அறிந்துதான் நீங்கள் அவற்றை நடுகையிட வேண்டும். அதாவது சூழலுக்கு தேவையற்ற களைகளை எல்லாம் நீங்கள் நீக்க வேண்டும். அப்ப தேவையான தாவரங்களை தான் நீங்கள் நடுகையிட வேண்டும். அதனூடாகத்தான் நாங்கள் அதிகமான நன்மைகளை பெற்றுக்கொள்ள முடியும். மாணவர்களே, அடுத்து நாங்கள் பார்க்கலாம் தொடர்ந்தும். அதாவது விலங்குகளை பார்த்தீர்கள் என்றால் பல்வேறு வகைப்பட்ட இடர்பாடுகளை எதிர்கொள்ளக்கூடியதாக தங்களுக்குரிய இசைவாக்கங்களை பெற்றிருக்கும், அல்லது அதற்கேற்றாற் போல தாங்கள் வாழ பழகிக்கொள்ளும். அதாவது வெயில் சரி, அதிகமான வெயில், அதிகமான குளிர், அடுத்து தன்னுடைய பகை விலங்குகளிடமிருந்து தப்பித்துக் கொள்வதற்காக கூட பல்வேறு வகையான உருவக்கோலங்களை பூணக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கிறது. அதே நேரத்தில் பல்வேறு வகையான இசைவாக்கங்களையும் கொண்டிருக்கும். சரியா மாணவர்களே? அதாவது இந்த பல்வேறு வகைப்பட்ட அச்சுறுத்தல்கள், நோய்கள், வெயில், மழை ஆகிய சவால்களுக்கு முகம் கொடுத்து வாழ்கின்ற விலங்குகளும் எமது சூழலின் ஒரு பகுதியாக கருதப்படுகிறது. அதாவது இவ்வாறான இசைவாக்கங்களை கொண்ட விலங்குகளும் எங்களுடைய சூழல்ல ஒரு பகுதியாக இருந்து வருகிறது. சரியா மாணவர்களே? மனிதன் நிலைத்திருப்பதற்கு விலங்கு சமூகம் போலவே தாவர வகைகளும் மிக முக்கியம். அதாவது ஒரு மனிதன் உயிர் வாழ்வதற்கு, அவன் நிலைத்திருப்பதற்கு ஒரு விலங்கு எவ்வாறு தாக்கம் செலுத்துகிறதோ அதே போல ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறது தான் தாவரங்கள். அதாவது தாவர பல்வகமையும் அதிலே முக்கிய பங்கு வகிக்கிறது, அதாவது மனிதனுடைய நிலைத்திருப்பில். சரியா? அதாவது இதிலே பாருங்கள், சில இடம்பெயர் பறவைகள் பாருங்கள் மாணவர்களே, சில இடம்பெயர் பறவைகள், அதாவது வேறு பிரதேசத்திலிருந்து அல்லது வேறு நாட்டிலிருந்து எமது நாட்டிற்கு வருகின்ற பறவைகள். சரியா மாணவர்களே? அதாவது இலங்கைக்கு வருகின்ற மிகவும் அதிகமாக காணக்கூடிய இடம்பெயர் பறவைகள்லாம் இதிலே காண்பிக்கப்பட்டிருக்கிறது. பாருங்கள், காவியுடை கள்ளி, வெள்ளை புடவை கள்ளி, அடுத்து சிட்டுக்குருவி என்று சில பறவைகள் ஒளிப்படங்கள் இதிலே காண்பிக்கப்பட்டிருப்பதை நீங்கள் காணக்கூடியதாயிருக்கும் மாணவர்களே. அடுத்து இந்த விசேடமாக இந்த பறவைகள் ஒரு சில சில காலங்களில் மட்டும்தான் இலங்கைக்கு வரும். அதாவது அதிக குளிர், ஏற்கனவே நான் கூறியிருக்கின்றேன். அதாவது தங்களுடைய காலநிலையை தங்களால் தாங்கி பிடிக்கக்கூடிய தாங்கி பிடிக்கக்கூடிய முடியாத சந்தர்ப்பத்திலும் வரும். அடுத்து எதிரிகளிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்காக கூட அது வேறு இடங்களுக்கு நகர்ந்து செல்லும். அந்த வகையில வேறு நாடுகள்லேருந்து வருகின்ற சில பறவைகளும் எங்கள் நாட்டில் சூழலில் இருக்குது. அது பற்றிய விடயத்தை தான் நாங்கள் இதில் கற்க போகிறோம். அதாவது எங்கள்ட வீட்டின் அயற்சூழலை பார்த்தீங்கன்னா சில காலங்களில் விசேடமான பறவைகள் இருக்கும். இப்போ தை மாதங்களில் பார்த்தீங்கன்னா குயில்கள் அதிகமாக கூவும். அந்த கால பகுதியில தான் குயில்கள் அதிகமாக எங்களுடைய சூழல்ல தெரியும். வளமையாக திரி இருந்தாலும் ஒரு தை மாத பகுதியில தான் அதிகமாக இருக்கும். அதே போல இதிலே நான் நினைவு கூறுகின்ற கூறியிருக்கின்ற காவி உடை கள்ளி, வெள்ளை புடவை கள்ளி, அடுத்தது சிட்டுக்குருவி போன்றன ஒரு விசேடமான காலப்பகுதியில தான் இலங்கைக்கு இடம்பெயர்ந்து வருகின்ற பறவைகளாக இருந்து வருகிறது. அடுத்து அதில் சில வி சில வகையான விசேட பறவைகள் வருடத்தின் விசேடமான ஒரு காலத்தில் தான் மாத்திரம் காணக்கூடியதாக இருக்கும். சரியா மாணவர்களே? எனவே கூறியிருக்கின்றேன். அதாவது சிங்கள தமிழ் சித்திரை புது வருட காலத்துல கேட்கக்கூடிய குயிலின்ற ஓசை உங்களுக்கு நன்றாக பழக்கப்பட்டதாக இருக்கும். அதாவது நான் கூறி எனவே கூறிவிட்டேன், சிங்கள புத்தாண்டு காலம், அதாவது சித்திரை புது வருட கால பகுதி, தை மாத கால பகுதியிலெல்லாம் இந்த குயில்கள் என்ற ஓசையை நீங்கள் அதிகமாக கேட்கக்கூடியதாக இருக்கும். ஏன்னா அந்த கால பகுதியில் அதிகமாக குயில்கள நடமாட்டம் எங்களுடைய சூழல்ல இருக்கும். சரியா? சில சந்தர்ப்பங்கள்ல குறிப்பிட்ட குளிரான நாடுகள்லேருந்து அளவுக்கு அதிகமான குளிரை தாங்க முடியாம கூட சில பறவைகள் எங்களுடைய நாட்டுக்கு இடம்பெயர்ந்து வரக்கூடிய சந்தர்ப்பங்களையும் காணக்கூடியதாக இருக்கும். சரியா மாணவர்களே? அதாவது இவ்வாறு பறவைகள் இடம் இவ்வாறு இடம்பெயர்ந்து செல்கின்ற பறவைகள், நாட்டுக்கு நாடு வேறுபட்ட இடங்களுக்கு இடம்பெயர்ந்து செல்கின்ற பறவைகள்லாம் என்ன இடம்பெயர் பறவை என்று சொல்லப்படுது. அதாவது மேலே கூறுகின்றேன், காவியுடை கள்ளி, வெள்ளை புடவை கள்ளி, சிட்டுக்குருவி, இதெல்லாம் எங்களுடைய நாட்டுக்கு வருகின்ற இடம்பெயர் பறவைகளுக்கு உதாரணங்களாக கொள்ளக்கூடியதாக இருக்கும். இதை நீங்கள் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள், ஏனெனில் பயிற்சிக்கு கேட்கப்படலாம். அடுத்து மாணவர்களே, எங்களுடைய சூழல்ல பார்த்தீங்கன்னா தாவரங்கள் விலங்குகளால நன்மைகளும் இருக்கு, தீமைகளும் இருக்குன்னு சொல்லியிருக்கிறார். அதே போல தாவரங்களாலேயும் விலங்குகளாலேயும் எங்களுடைய சூழலுக்கு கிடைக்கின்ற நன்மைகளை பற்றி தான் இதிலே பார்க்க போகிறோம். முதல் நாங்கள் இதில் பார்க்க போவது தாவரங்களால் எங்கள் சூழலுக்கு கிடைக்கின்ற நன்மை. சரியா? அதாவது தாவரங்களால பல்வேறுபட்ட நன்மை எங்களோட சூழலுக்கு கிடைக்கிறது. அதாவது உணவு மற்றும் மருந்து வகைகளை வழங்குதல். சரியா மாணவர்களே? அதாவது உணவுகள், மருந்து வகைகள். அதாவது பொதுவாக எந்த ஒரு தாவரத்தை பார்த்திருக்கின்றாலும் அதில் உணவும் கிடைக்கும், சில நேரங்களில் அதனால் மருந்துகளும் கிடைக்கும். சில தாவரங்களில் மருந்துகள் மட்டும்தான் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும், உணவுகளை பெற்றுக்கொள்ள முடியாது. அவ்வாறு பல்வேறு வகையான பயன்களை பெற்று பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். உதாரணத்துக்கு உணவினை பெற்றுக்கொள்ளக்கூடிய பல வகைகள் பழமரங்களை கூற கூறக்கூடியதாக இருக்கும். அடுத்தது மருந்து வகை என்றால் உதாரணமாக வேப்ப மரம், வேப்ப மரத்திலே இருக்கின்ற அந்த வேப்பம் துளிர்கள் கூட அல்லது வேப்பம் பட்டை இவ்வாறான அம்சங்கள் எல்லாம் உங்களுக்கு பல்வேறு வகையான நோய்களுக்கு ஒரு நிவாரணியாக இருந்து வருகிறது. அப்ப என்னவென்றால் இதனுடாக அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும் உணவு மற்றும் மருந்து வகைகளை வழங்குறதுக்கு இந்த தாவரம் ஒரு ஆதாரமாக இருக்கிறது. அடுத்து எரிபொருளை வழங்குதல். அதாவது தாவரங்களிலே இருந்து பெற பெறக்கூடிய விறகுகள், அந்த விறகுகளை பயன்படுத்தி தற்காலத்தில் நாங்கள் எவ்வளவுதான் எரிவாயு சிலிண்டரை உபயோகித்தாலும் நாங்கள் எரிபொருளாக மரங்களை உபயோகித்ததுதான் அதிகம். அதனூடாகத்தான் அதிகமான நாங்கள் பயனை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அடுத்து தளபாடங்கள் செய்வதற்கான மரங்களை வழங்குதல். சரியா மாணவர்களே? அதாவது தளபாடங்கள், அதாவது கதிரை, மேசை போன்றவற்றை தயாரிப்பதற்கு, அடுத்த ஜன்னல், கதவு போன்றவற்றை தயாரிப்பதற்கு கூட இந்த தளபாடங்களை இந்த இவ்வாறான தளபாடங்களை உருவாக்குவதற்கு கூட ஒரு அடிப்படை ஆதாரமாக இருக்கிறது, பயன்பா ஒரு பயன்பாடாக இருக்கிறது தான் எங்களுடைய தாவரங்கள். சரியா மாணவர்களே? தாவரங்களூடாக இவ்வாறான நன்மைகளையும் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கு. அடுத்து விலங்குகளுக்கு உணவையும் வாழிடத்தையும் வழங்குதல். அதாவது எந்த ஒரு விலங்குக்கும் உணவையும் வழங்குது, வாழிடத்தையும் வழங்குது. அதாவது உதாரணமாக பறவைகளை பார்த்தீர்கள் என்றால் அந்த பறவைகள் கூடு கட்டி வாழ்வதற்கு ஒரு வாழிடத்தை வழங்குவதாக இந்த தாவரங்கள் இருந்து வருகிறது. அடுத்து விலங்கு விலங்குகளுக்கான உணவையும் இது கொடுக்கிறது. அடுத்து வளிமண்டலத்தை தூய்மையாக்குதல். எங்களுடைய சூழல் இருக்கின்ற வளிமண்டலம், இந்த காற்றை தூய்மையாக்குற செயற்பாட்டிலையும் முக்கிய பங்கு வகிக்கிறவர் தான் இந்த மரம். அடுத்து இயற்கை அழகை ஏற்படுத்துதல். அதாவது எங்களுடைய சூழலிலே ஒரு இயற்கையான அழகை ஏற்படுத்துவதிலே முக்கிய பங்கு வகித்து வருகிறது இந்த மரங்கள். அதாவது இந்த மரங்களா மரங்களாலே உருவாகின இந்த பசுமையான ஒரு காட்சி பார்ப்பதற்கே ஒரு அழகாக இருக்கும். அதை ஏற்படுத்துவதிலும் இந்த தாவரங்கள் முக்கிய பங்கு வகிக்கிறது. அடுத்து குளிர்ச்சியை வழங்குதல், நிழலை தருதல். அதாவது தாவரம் இருக்கின்ற இடத்திலே நாங்கள் ஒவ்வொரு எவ்வளவு ஒரு வெப்பமான காலத்திலும் கூட தாவரங்களுக்கு கீழே இருந்தீர்கள் என்றால் ஒரு குளிர்ச்சியான தன்மையை நீங்கள் உணரக்கூடியதாக இருக்கும். அதாவது குளிர்ச்சியை தருகிறது. அடுத்து நிழல். அதாவது வெப்பமான காலங்களில் அதிகமான வெப்பத்தால நாங்கள் ஒரு நிழலை நாடி செல்ல வேண்டும் என்றால் அதற்கு ஒரு உதவியாக பேருதவியாக இருந்து வருகிறது இந்த தாவரங்கள். அடுத்து கட்டடங்கள் கட்டுவதற்கான மரங்களை வழங்குதல். அதாவது பெரிய பாரியளவிலான விசாலமான கட்டடங்களை உருவாக்குவதற்கு இந்த மரங்கள்லாம் அதிகமாக உபயோகிக்கப்படுகிறது. ஆகவே மாணவர்களே, ஒரு மரமானது பல்வேறு வகைப்பட்ட நன்மைகளை தருகிறது. அதை நீங்கள் இது இதிலே அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். அடுத்து மாணவர்களே, பறவைகளால் எங்களுடைய சூழலுக்கு மனிதனுக்கு கிடைக்கின்ற நன்மைகளைத்தான் இதிலே பார்க்க போகிறோம். அதாவது செண்பகம். அதாவது செண்பகத்தை பார்த்தீர்கள் என்றால் பயிர்கள், நாங்கள் நட்டிருக்கின்ற பயிர்களை சில பூச்சிகளும் சரி விலங்குகளும் சரி நாசம் செய்யும். அதிலே முக்கிய பங்கு வகிக்கிறது இந்த நத்தைகள். இந்த நத்தைகள் என்ன செய்யுது என்றால் பயிர்களை அழிக்கும். அந்த சமயத்துல எங்களுக்கு உதவுறது தான் இந்த செண்பகம். ஏனென்றால் அந்த நத்தைகளை கொன்றளிக்கும், அதனால அந்த பயிர்கள் பாதுகாக்கப்படும். அப்ப அந்த வகையில பயிர்களை பாதுகாப்பதில் இந்த செண்பகம் ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறது. அடுத்து கரையான். அதாவது எங்களுடைய சூழல்ல பல்வேறு கழிவுப் பொருட்கள் உட்காத நிலையில அப்படியே தேங்கி இருக்குது. அந்த தேங்கி இருக்கிற அந்த உட்காத கழிவுப் பொருட்களை தேங்க விடாம உக்க வைக்கிற ஒரு காரணியத்தான் இருக்கிறது கரையான். அதிலே கரையான் ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறது. அடுத்து மண்புழு. அதாவது எங்களுடைய நிலமானது வளமாக இருக்கிறதுக்கும் ஒரு தாவரங்கள் ஊடுருவி வளர்வதற்கு ஒரு இலகுவான தன்மையாக அந்த மண் உருவாகுவதற்கும் முக்கிய பங்கு வகிக்கிறது இந்த மண்புழு. அதாவது மண்புழுவானது என்ன செய்வது என்றால் மண்ணை இலகச் செய்வதற்கும் செழிப்படைய செய்வதற்கும் பங்களிக்கிறது. அடுத்து வவ்வால். அதாவது மரங்களின் விதை பரவுவதற்கு உதவுகிறது. அதாவது வவ்வாலானது தாங்கள் உண்ட அந்த பழங்களை கூட என்ன செய்வது என்றால் எச்சமாகவும் சூழலை பரப்புகின்றது, அல்லது தாங்கள் உண்டுவிட்டு அந்த விதைகளை போடுவதனூடாகவும் அந்த விதைகளை பரப்புகின்றது. அதனூடாக என்ன செய்கிறது என்றால் அந்த தாவரங்கள் ஏராளமான தாவரங்கள் சூழலிலே வள வளர்கின்றது. இவ்வாறு கூட இந்த வவ்வால் உதவுகின்றது. அடுத்து தும்பி. அதாவது தும்பி எவ்வாறு உதவுதுன்றா, நெல் வயல் இருக்குல்ல, அந்த நெல் வயல்ல பல்வேறு வகையான பூச்சி இனங்கள் என்ன செய்யும்னா அந்த நெல்லை ஆஹ் நெல் என்ன செய்யுதுன்னா நாசமாக்கும். அந்த பூச்சி இனங்களை கொன்றளிக்கிறதுக்கு உதவுவது தான் இந்த தும்பி. சரியா மாணவர்களே? அடுத்து காகம். காகமானது என்ன செய்யும் என்றால் சூழலில் இருக்கின்ற தேவையற்ற கழிவுப் பொருட்களை எல்லாம் இந்த காகம் உண்ணும். அதாவது தான் மட்டும் உண்ணாது ஏனைய தனது அனைத்து காக இனங்களையும் அழைத்து என்ன செய்யும் இந்த காகம் உண்ணும். இதை நீங்கள் பொதுவாக அறிந்திருப்பீர்கள். அடுத்து கிளி. கிளியானது என்ன செய்யும் என்றால், கிளியானது ஒரு பச்சையான ஒரு தோற்ற ஒரு நிறத்திலே இருக்கும். அது பார்க்கவே ஒரு பசுமையாக ஒரு சிறப்பான சிறப்பானதாக இருக்கும். அதை பார்த்தாலே ஒரு அழகா இருக்கும். அப்ப அந்த அது என்ன செய்யுது, கிளியானது சூழலுக்கு மேலும் அழகை சேர்க்கிறது. இவ்வாறு இந்த பறவைகள் விலங்குகள் ஒவ்வொன்றும் இந்த ஊர்வனங்களும் சேர்ந்து சூழலுக்கு நன்மைகளை பயக்கின்றது மாணவர்களே. அடுத்து மாணவர்களை நாங்கள் தொடர்ந்தும் பார்க்கக்கூடியதாக இருக்கும். நாங்கள் முதல் பார்த்திருந்தோம் தாவரங்கள் விலங்குகள் பல்வகமை. அடுத்த வீட்டில் அயல் அயல் சூழலில் இருக்கின்ற பௌதிக பல்வகம் பல்வகமை பற்றி பார்த்திருந்தோம். அதே போல நாங்கள் இனி பார்க்க போவது பாடசாலை வீட்டு அயற்சூழலில் இருக்கின்ற மனித செயற்பாடுகள். அதாவது பாடசாலை மற்றது எங்களுடைய வீட்டு வீட்டின் அயற்சூழலிலே நடைபெறுகின்ற அந்த மனிதனுடைய செயற்பாடுகள் பற்றி தான் நாங்கள் இனி பார்க்க போகிறோம் மாணவர்களே. தொடர்ந்தும் அவதானித்துக் கொண்டிருங்கள். முக்கியமான விடயங்களை எல்லாம் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். அதாவது பாடசாலை வீட்டு அயற்சூழலில் சமூகங்களில் இனங்காணல் என்றவாறாக இருக்கிறது. அதாவது நாங்கள் வாழ்ற சூழல்ல பல்வேறுபட்ட இயல்புகளை உடைய பல்வேறுபட்ட மத மதங்களை பின்பற்றுகின்ற, பல்வேறுபட்ட மொழிகளை பேசுகின்ற, கலாச்சாரங்களை பின்பற்றுகின்ற மனிதர்களை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கும் மாணவர்களே. அந்த வகையில் எங்களுடைய இலங்கை நாட்டில் இருக்கின்ற இனங்கள் யார் யார் உங்களுக்கு ஏலவே தெரியும். அதாவது சிங்களவர், தமிழர், முஸ்லீம், பரங்கியர் என்றவாறாக பல்வேறு வகைப்பட்ட இனங்கள் இருக்கிறார்கள். அதிலே பிரதானமாக சிங்களவர்கள், தமிழர்கள், முஸ்லீம்கள் பிரதானமாக இருக்கின்றார்கள். சரியா மாணவர்களே? அவர்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு மதங்களை பின்பற்றுகிறார்கள். அதாவது சிங்களவர்கள் பௌத்த மதத்தையும், தமிழர்கள் பொதுவாக இந்து மதத்தையும், அதே நேரம் கிறிஸ்தவ மதத்தையும் பின்பற்றுபவர்கள் இருக்கிறார்கள். அடுத்தது முஸ்லிம்கள், அதாவது இஸ்லாமிய மதத்தையும் பின்பற்றுகிறார்கள். சரியா மாணவர்களே? அதே போல அந்த ஒவ்வொரு இனம் ஒவ்வொரு மதத்தவர்களுக்கும் ஒவ்வொரு சமயத்தவர்களுக்கும் என்று தனித்தனியான கலாச்சார பண்புகள் இருக்கும். அவர்களால் பல்வேறு வகைப்பட்ட கலாச்சார பண்புகள் ஏற்றுக்கொண்டு பின்பற்றப்படக்கூடியதை நீங்கள் காணக்கூடியதாக இருக்கும். உதாரணமாக இந்துக்களை பார்த்தீர்கள் என்றால் அவர்களால் பல்வேறு வகைப்பட்ட பண்டிகைகள் கொண்டாடப்படும். அதே பண்டிகைகளை ஏனைய மதத்தவரும் கொண்டாட மாட்டார்கள். ஆகவே ஒவ்வொருவருக்கும் என்று தனித்துவமான பண்டிகைகள், கலாச்சார மரபுகள் என்று இருந்து கொண்டுதான் வருகிறது மாணவர்களே. அடுத்து உதாரணமாக பார்த்தீர்கள் என்றால் ஒவ்வொருவருக்கும் என்று ஒவ்வொரு விழாக்கள், கலாச்சார பண்பாட்டு அம்சங்கள் இருக்கு. பௌத்தர்கள் வெசாக் பண்டிகை கொண்டாடுவார்கள், பொசன் பண்டிகை கொண்டாடுவார்கள். அதே போல இந்துக்கள் தீபாவளி, தைப்பொங்கல் போன்ற பண்டிகைகளும் ஏனைய விரதங்களையும் கடைபிடிப்பார்கள். அதே போல முஸ்லிம்கள் ஹஜ் பெருநாள் போன்றவற்றை நோட்பார்கள். அதே போல கிறிஸ்தவர்கள் நத்தார், உயிர்த்த ஞாயிறு போன்ற பண்டிகைகளையும் கொண்டாடுவதை நீங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கு. அடுத்த மாணவர்களே, பாடசாலை பாடசாலையின் வீட்டின் அயற்சூழலில் இருக்கின்ற மக்களின் பொருளாதார நடவடிக்கைகள் பற்றி தான் இதிலே கற்கப் போகிறோம். முதல் பார்த்தது பாடசாலை வீட்டு சூழலில் இருக்கின்ற மனித நடவடிக்கைகள். அதே போல இது அந்த மக்கள் ஒவ்வொருவற்றையும் பொருளாதார நடவடிக்கைகள் பற்றி தான் இதிலே கற்கப் போகிறோம். அதாவது ஒரு பிரதேசத்தின் பொருளாதார நடவடிக்கைகள் அநேகமாக அந்த பிரதேசத்தின் வளங்களை அடிப்படையாக கொண்டிருக்கும். அதாவது மாணவர்களே, ஒரு பிரதேசத்துல ஒரு பொருளாதார நடவடிக்கை அதிகமாக மேற்கொள்ளப்படுதுண்டா, அதாவது ஆடை கைத்தொழில் ஆடை கைத்தொழில் அதிகமாக மேற்கொள்ளப்படுதுண்டா ஒரு பிரதேசத்துல, அங்கே ஆடை கைத்தொழிலுக்கு தேவையான அனைத்து வளங்களும் அங்கே இலகுவாக பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருந்தால்தான் அந்த இடத்திலே ஆடை கைத்தொழில் என்பது அதிக அளவுல மேற்கொள்ளப்படும், பரந்தளவுல. அதே போல ஏனைய கைத்தொழில்கள், மட்பாண்ட கைத்தொழில், மட்பாண்ட கைத்தொழிலுக்கு தேவையான வளங்கள் அதிகமாக இந்த மண், களிமண் சார்ந்த பொருட்கள் எல்லாம் அதிகமாக எந்த இடத்துல இருக்குதோ அந்த இடத்துல அதிகமாக அந்த மட்பாண்ட கைத்தொழில், செங்கல் ஓடு போன்ற கைத்தொழில் கூட மேற்கொள்ளப்படும். இது உதாரணத்துக்கு நான் கூறிய விடயங்கள். அடுத்து விவசாயம், கைத்தொழில் மற்றும் சேவைத்துறைகள் என்பன இவற்றுள் முக்கியமானவை. அதாவது ஒரு பிரதேசத்துல வளங்களை அடிப்படையாக கொண்டு மேற்கொள்ளப்படுகின்ற கைத்தொழில், அதாவது மனித நடவடிக்கைக்கு உதாரணம் தான் இது என்றால், அந்த பொருளாதார நடவடிக்கைகளுக்கு உதாரணம் எது என்றால் விவசாயம், கைத்தொழில், சேவைத்துறை. இந்த மூன்று துறைகளை அடிப்படையாக கொண்டுதான் இந்த மனிதனுடைய நடவடிக்கைகள் ஒரு பிரதேசத்துல மேற்கொள்ளப்படும் மாணவர்களே. ஆகவே அறிந்து வைத்துக் கொள்ளுங்கள், விவசாயம், கைத்தொழில், சேவைத்துறை. முதல் நாங்கள் பார்க்க போவது விவசாய நடவடிக்கைகள். அதாவது விவசாய நில பயன்பாட்டின் கீழ் இலங்கையின் பல்வேறு பிரதேசங்கள்ல பயிர்களை உற்பத்தி செய்தல், விலங்கு வளர்ப்பு மற்றும் மீன்பிடி கைத்தொழில் என்பன இடம்பெறுகிறது. அதாவது மாணவர்களே, எங்களுடைய நாட்டை பார்த்தீர்கள் என்றால் விவசாய நில பயன்பாடு, ஒரு நிலத்திலே விவசாயம் சார்ந்த நிலப்பயன்பாட்டினை அடிப்படையாக கொண்டுதான் அந்த விவசாய செயற்பாடுகள் மேற்கொள்ளப்படுது. அதனை அடிப்படையாக கொண்டு மேற்கொள்ளப்படுகின்ற விடயங்கள்லாம் விலங்கு வேளாண்மை, மீன்பிடி கைத்தொழில், அடுத்த பயிர்கள் உற்பத்தி செய்தல் போன்ற விடயங்கள் உள்ளடங்குகிறது. அதை அடிப்படையாக கொண்டு மேற்கொள்ளப்படுகிறது. இதில் பார்த்தீர்கள் என்றால் புரியும். வறண்ட வலயம், மலைப்பாங்கான பகுதி, வடபகுதி, களனிகங்கை பள்ளத்தாக்கு போன்ற ஒவ்வொரு பகுதிகளிலும் எல்லா இடங்கள்லையும் ஒரே மாதிரி மாதிரியான மனித நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படாது. மனிதனால எல்லா இடங்கள்லையும் ஒரே மாதிரியான பொருளாதார செயற்பாடுகள் மேற்கொள்ளப்படாது. பார்த்தீங்கன்னா வறண்ட வலயத்துல இந்த சோளம், பூசணிக்காய் போன்ற பயிர்கள் படம் ஒளிப்படம் இதில் காண்பிக்கப்பட்டிருக்கிறது. வறண்ட வலயத்துல அதிகமான இவ்வாறான பயிர்கள் பயிரிடப்படுகிறது. அடுத்து மலைப்பாங்கான பகுதி பாருங்க. மலைப்பாங்கான பகுதியில அந்த பீட்ரூட், ஹெரட் போன்ற பயிர்கள் ஒளிப்படம் இதில் காண்பிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே அந்த மலைப்பாங்கான பகுதிகளில் அதிகமாக இவ்வாறான பயிர்கள் நடப்படுகிறது. எனினும் பல்வேறு வகையான பயிர்கள் நடப்பட்டாலும் இதில் இவ்வாறான இதனுடைய படம் தான் காண்பிக்கப்பட்டிருக்கிறது. அடுத்து வடபகுதி, வடபகுதியை பார்த்தீர்கள் என்றால் பாருங்கள், அந்த புகையிலை, மிளகாய், திராட்சை, வெங்காயம் போன்ற போன்றவற்றின் படங்கள் இதிலே காண்பிக்கப்பட்டிருக்கிறது. பொதுவாக வடபகுதியிலே இவை பயிரிடப்படுவது வழக்கம். அடுத்து களனி கங்கை பள்ளத்தாக்கை அண்டி, அந்த களனி கங்கை பள்ளத்தாக்கை அண்டி இந்த தேயிலை, புகையிலை, அங்கேயும் புகையிலை சார்ந்த உற்பத்திகள் மேற்கொள்ளப்படுகிறது. அடுத்து கரையோரம் சார்ந்தவற்றில் அதிகமாக பார்த்தீர்கள் என்றால் இந்த விலங்கு வேளாண்மை வளர்ப்பு, அடுத்து மீன்பிடி கைத்தொழில் எல்லாம் அதிகமாக கரையோர பகுதிகளில் மேற்கொள்ளப்படுவதை நீங்கள் தெளிவாக இனங்காணக்கூடியதாக இருக்கும். அடுத்து ஈரவலயம், ஈரவலயம் சார்ந்த இடங்களில் அதிகமாக தேயிலை பயிற்சிகை, தெங்கு பயிற்சிகை எல்லாம் ஈரவலய பகுதிகளில் அதிகமாக, அடுத்து கோப்பி, கொக்கோ போன்ற பயிற்சிகளும் இந்த ஈரவலய பகுதிகளில் மேற்கொள்ளப்படுது. சரியா மாணவர்களே? அதாவது பல்வகை பிரதேசங்களுக்குரிய சிறப்பான விவசாய நடவடிக்கைகளும் விளைவிக்கப்படும் பயிர் வகையும் தான் இதிலே காண்பிக்கப்பட்டிருக்கிறது.
அடுத்து மாணவர்களே, அதாவது ஒவ்வொரு சூழலுக்கு ஏற்ற மாதிரி பயிர்கள் நடப்படுதுன்னு ஏலவே கற்றிருக்கின்றோம். உதாரண ரீதியாக இனி நாங்கள் அதை பார்ப்போம். அதாவது உங்களுடைய பிரதேசங்கள்ல உங்கள் மக்கள் நிலத்தின் தன்மைக்கேற்ப பல்வேறு வகையான பயிர்களை விளைவிப்பதை நீங்கள் காண்டிருப்பீர்கள். அதாவது உங்களுடைய சூழலில் பார்த்தீர்கள் என்றால் அந்த சூழலுக்கு ஏற்ற தன்மைக்கேற்ப அவர்கள் என்ன செய்வார்கள் என்றால் அதற்கேற்றாற் போல பயிர்களை நட்டுக்கொள்வார்கள். அதன் அதனூடாக பல்வேறு வகையான பயன்களை பெற்றுக்கொள்வார்கள். அதை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அப்ப சமவெளிகளில் தென்னை பயிற்சிகையும், ஆற்று பள்ளத்தாக்குகளில் நெற்பயிற்சிகையும், மலைப்பாங்கான பகுதிகளில் தேயிலை ரப்பர் பயிற்சிகையும் மேற்கொள்ளப்படுது. அது இதற்கு சிறந்த உதாரணம். அதாவது எந்த பகுதியிலே அல்லது எந்த காலத்துல இந்த பயிற்சிகை செய்தால் நன்மை என்று உங்களால் அறிந்து கொள்ள அறிந்து வைத்திருந்தால் அதனூடாக அதிகளவான நன்மையை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும், இருமடங்கான நன்மையை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஏனெனில் இப்ப பள்ளத்தாக்குகளை கொண்டு போய் தென்னை பயிற்சியை மேற்கொள்ள முடியாது. அதே போல சமவெளி பகுதிகளில் போய் நெற்பயிற்சியை மேற்கொள்ள முடியாது, தேயிலை பயிற்சியை மேற்கொள்ள முடியாது. தேயிலையெல்லாம் படிக்கட்டு முறை பயிற்சியாக இருக்கும். அப்ப அவ்வாறான சூழ சூழலை உடைய அதிலே செல்வாக்கு செலுத்துகின்ற அந்த பயிர்களை கொண்டு போய் வேறுபட்ட இடங்களில் கொண்டு போய் நட்டு எங்களால் பயனை பெற்றுக்கொள்ள முடியாது. சரியா மாணவர்களே? ஆகவே சமவெளி பகுதிகளில் தென்னை பயிற்சிகையும், ஆற்று பள்ளத்தாக்குகளில் நெற்பயிற்சிகையும், மலைப்பான மலைப்பாங்கான பகுதிகளில் தேயிலை ரப்பர் பயிற்சிகையும் மேற்கொள்ளப்படுவதனை நாங்கள் உதாரணங்களாக எடுத்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அடுத்து உங்கள் பிரதேசம் கடல், ஆறு, நீர்த்தேக்கம் மற்றும் குளம் என்பவற்றுக்கு அருகில் அமைந்திருந்தால் மீன்பிடி மக்களின் பிரதான தொழிலாக இருக்கும். சரியா மாணவர்களே? அதாவது உங்களுடைய பிரதேசமானது கடல் அல்லது குளம், ஏரி இவற்றை சார்ந்திருந்தால் அங்கு பொதுவாக எவ்வாறான தொழில் மேற்கொள்ளப்படும் என்றால் மீன்பிடி கைத்தொழில் மேற்கொள்ளப்படும். அதை நீங்கள் கரையோர சார்ந்த பகுதிகளில் தெளிவாக அவதானிக்கக்கூடியதாக இருக்கும் மாணவர்களே. அவ்வாறே மந்தைகள், பன்றிகள், கோழிகள் ஆகியவற்றினை வளர்க்கும் விலங்கு வேளாண்மையை கூட அங்கு மேற்கொள்வார்கள். அதாவது இந்த கரையோர பகுதிகளில். சரியா மாணவர்களே? மாணவர்களே, இன்று நாங்கள் வீடும் அயற்சூழல் பற்றி ஏனைய வகுப்பில் கற்றிருக்கின்றோம். அதே போல இன்று நாங்கள் பார்த்தது அதனுடைய ஏனைய மிகுதி பகுதியை கற்றிருக்கின்றோம். பாடசாலை அதனுடைய அயற்சூழலை கற்றுவிட்டோம். அதே போல வீடும் அதன் அயற்சூழலை போன்ற விடய விடயங்களை கற்றிருக்கின்றோம். அதாவது பௌதிக சூழல், தாவர விலங்கு பல்வகமை போன்ற விடயங்களை கற்றிருக்கின்றோம். அடுத்து மன மனிதனுடைய பொருளாதார நடவடிக்கைகள் பற்றியும் கற்றிருக்கின்றோம். சரியா மாணவர்களை? தொடர்ந்தும் ஏனைய பகுதிகளை கற்க வேண்டுமாயின் கல்வி தொலைக்காட்சியுடன் இணைந்திருங்கள். நன்றி.
Kalvi டிவியில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.